திருக்குறள் எல்லாமே வந்து ஏழு வாக்கியங்களுக்குள் அடங்கும். மூணு வாக்கியத்தை மட்டும் சொல்றது இதுதான் திராவிடத்தின் திருட்டு திராவிடவாதம் சொல்றது. அவர் ஹிந்து இல்ல, அவருக்கு தப்பா கோவில் கட்டிட்டாங்கன்னு சொல்லி கோயிலை அடிச்சு உடைச்சு தரமட்டமாக்கணும். அதுக்கு ஆண்மை இருக்கு அந்த திமுக அரசுக்கு. ஹிந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய கோயில்கள் ஹிந்து கோவில்களா மாற்று மதத்தினுடைய கோயில்களா? கோயில்களில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் மூல விக்கிரகங்கள் ஹிந்து சாமியா மாற்று மதத்தினுடைய சாமியா இருக்க முடியுமா? மயிலாப்பூர்ல திருவள்ளுவருக்கு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் இந்து சமய அறநிலையத்துறையால் நிர்வகிக்கப்படுகிறது. thiruvalluvar ஹிந்துவா, இஸ்லாமியரா, கிறிஸ்துவரா, இல்ல எந்த மதமுமே இல்லாதவரா? thiruvalluvar வந்து ஹிந்து இல்ல அப்படின்னாக்கா இந்து சமய அறநிலையத்துறை அந்த கோயிலை விட்டுட்டு வெளியே போயிடும். நீங்க கிறிஸ்துவராக இருந்து கொண்டு கிறிஸ்தவராக வாழ்வியல் முறைகளை கடைபிடித்துக் கொண்டு பொய்யாக ஹிந்துவாக உருமாறிக்கொண்டு ஒரு கிரிப்டோ கிறிஸ்டினாக நீங்க இருக்கீங்க. இந்த ஆட்சி நீங்க கொடுத்ததுங்கிறீங்க. நீங்க போட்ட பிச்சைன்னு அவங்கள்ட்ட போய் கையேந்தி நிக்கிறீங்க. டூ கே கிட்ஸா இருக்கக்கூடிய அந்த பையனுக்கு காலாங்காலமா thiruvalluvar வெள்ளை உடை தான் அணிந்திருந்தார் அப்படின்னு கேட்கிறாரு அந்த பையன். அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தான்டா thiruvalluvar வெள்ளை உடைக்கு மாறினாருங்கிறது அந்த பையனுக்கு புரியல. திருவள்ளுவருக்கு வெள்ளை உடை அணிவித்து அவர் நெற்றியில் இருந்த விபூதியை அடைத்து அவரை ஒரு நாத்தியவாதி போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டாங்கல்ல. அச்சிடப்பட்ட வள்ளலாருக்கு நெற்றியில வந்து பட்டை இல்லாம போட்டோ போட்டாங்க. thiruvalluvar தினம்ங்கிறதையே மாட்டு பொங்கன்னைக்கு போய் மாத்தி வச்சுட்டாங்க. அவர்களுக்கு மதமே இல்லை என்கின்ற பொய்யான தோற்றத்தை உருவாக்கணும். இதுதான் சார் திராவிட சித்தாந்தம், இதுதான் திராவிட மாடல். இந்த திராவிட மாடலுக்கு மக்கள் ஏற்கனவே பலிகாடு ஆயிருந்தாங்க. முதல் குரல்லையே நான் ஒரு ஹிந்துங்கிறத thiruvalluvar நமக்கெல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து இவனை ஆடிக்கிட்டு இருக்கானுங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த நடிகரும் அரசியல் விமர்சகருமான திரு ரவிச்சந்திரன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
ஜி, நம்ம ஆளுநர் rn ravi அவர்கள் வந்து thiruvalluvar நாள் அன்று திருவள்ளுவருக்கு காவி உடையிலான புகைப்படத்தை வைத்து அவருக்கு வந்து மரியாதை செய்து செலுத்தியிருக்கிறார். அதை வந்து தப்பு என்பதை போல திமுகவினரும் அது கூட இருக்கக்கூடிய சில இயக்கங்களும் ஆளுநர் அவர்களை வந்து விமர்சித்து வருகின்றனர். thiruvalluvar வந்து இந்துவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் வந்து காவி உடை கொடுக்காமல் இவர்கள் வந்து வெள்ளை உடை கொடுத்திருக்கின்றனர்? இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
சின்னசாமி, இவ்வளவு சின்ன ஒரு நம்ம வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு ரேபிட் ஃபயர் ஆட்டம் ஒரு சின்ன கேள்வி பதில் வச்சுக்கோமா?
வச்சுக்கலாம் ஜி, சொல்லுங்க.
இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய கோயில்கள் ஹிந்து கோவில்களா மாற்று மதத்தினுடைய கோயில்களா?
ஹிந்து கோவில்கள்.
அப்ப அங்க அந்த கோயில்களில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் மூல விக்கிரகங்கள் ஹிந்து சாமியா மாற்று மதத்தினுடைய சாமியா இருக்க முடியுமா?
ஹிந்து மதத்திற்கு மட்டுமே உரிய கடவுள்களாக தான் இருக்க முடியும்.
ரொம்ப நன்றி ஜி. மயிலாப்பூர்ல திருவள்ளுவருக்கு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் இந்து சமய அறநிலையத்துறையால் நிர்வகிக்கப்படுகிறது. அங்கு மூலவராக வீற்றிருக்கக்கூடியவர் thiruvalluvar. அப்ப thiruvalluvar ஹிந்துவா, இஸ்லாமியரா, கிறிஸ்துவரா, இல்ல எந்த மதமுமே இல்லாதவரா? thiruvalluvar மதச்சார்பற்றவரா? அவருக்குன்னு கோவில் இருக்கு. அந்த கோவிலும் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவிலை நிர்வகிப்பதே இந்து சமய அறநிலையத்துறை, தமிழ்நாடு அரசு.
அவர் எப்படி மதம் சார்புடைய மத சார்பற்றவராக thiruvalluvar இருக்க முடியும் என்பதற்கு இதை அடிப்படையாக வைத்து ஆர் எஸ் பாரதியோ அல்லது ஜெயக்குமார் அவர்களோ அல்லது வந்து அப்பாவு அவர்களோ இதுக்கு பதில் சொல்லணும். thiruvalluvar வந்து ஹிந்து இல்லை அப்படின்னாக்கா இந்து சமய அறநிலையத்துறை அந்த கோயிலை விட்டுட்டு வெளியே போயிடணும். அவர் ஹிந்து இல்ல, அவருக்கு தப்பா கோவில் கட்டிட்டாங்கன்னு சொல்லி கோயிலை அடிச்சு உடைச்சு தரமட்டமாக்கணும். அதுக்கு ஆண்மை இருக்கு அந்த திமுக அரசுக்கு? அதுக்கு ஆண்மை இருந்தா திருவள்ளுவரை ஒரு தெய்வமாக்கிட்டாங்க, ஹிந்து தெய்வமாக்கிட்டாங்க, அதுக்கு ஒரு கோயிலை கட்டி போட்டாங்க, அந்த கோவிலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலைப்பாட்டை திமுக அரசு எடுக்குமா? இதுக்கு ஆர் எஸ் பாரதியும் அப்பாவு அவர்களும் பதில் சொல்லணும். அப்பா என்ன சொல்றாரு, கவர்னருக்கு வந்து இஸ்லாமியர் வேடத்தை தரித்தால் ஏற்றுக்கொள்வாரான்னு கேட்கிறாரு. நீங்க கிறிஸ்டியன் சார், நீங்க கிறிஸ்துவராக இருந்து கொண்டு கிறிஸ்தவராக வாழ்வியல் முறைகளை கடைபிடித்துக் கொண்டு பொய்யாக ஹிந்துவாக உருமாறிக்கொண்டு ஒரு கிரிப்டோ கிறிஸ்டியனாக நீங்க இருக்கீங்க. நீங்க போய் கிறிஸ்துவ மாநாட்டுல நின்னுகிட்டு இந்த ஆட்சி நீங்க கொடுத்ததுங்கிறீங்க, நீங்க போட்ட பிச்சைன்னு அவங்கள்ட்ட போய் கையேந்தி நிக்கிறீங்க. அப்ப இந்துக்கள்லாம் உங்களுக்கு ஓட்டே போடலன்னு நீங்க போய் சொல்றீங்க. இது உங்களுக்கான ஆட்சிங்கிறீங்க. அவங்கள்ட்ட போய் கிறிஸ்துவருடைய மாநாட்டுல நின்றுகிட்டு இது உங்களுடைய ஆட்சிங்கிறாரு அப்பாவு. அப்பாவு அவர்கள் கவர்னர் கவர்னருக்கு உரிய அனைத்து பண்பாட்டையும் அனைத்து விஷயத்தையும் கரெக்டா கடைபிடிச்சிட்டு அவர் டிராவல் ஆகுறாரு. ஆனா சபாநாயகருக்குரிய எந்த புரோட்டோகாலையும் கடைபிடிக்காமல் ஒரு திமுகவின் மாவட்ட செயலாளர் போட்டே செயல்பட்டு சபாநாயகருக்குரிய மாண்பை கெடுத்து குட்டிச்சுவர் பண்ணி கொண்டிருக்கிறார் திரு அப்பாவு அவர்கள். அவர் பொதுவான மனிதனாக இல்லை. அவர் திமுக சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அவர் ஒரு கட்சி சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் அவர் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இது போன்ற கருத்துக்களை சொல்லாமல் இருப்பதுதான் சபாநாயகருக்குரிய மாண்பான செயல். இந்த மாண்பை கெடுத்து சபாநாயகருக்குரிய கண்ணியத்தை குறைத்து திரு அப்பாவு அவர்கள் தொடர்ந்து ஒரு திமுக காரர் போலேயே இன்னமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சபாநாயகர் இருக்க தகுதியற்ற மனிதராக திரு அப்பாவு அவர்கள் இருக்கிறார் என்பது என்னுடைய பார்வையாக இருக்கு. திரு ஆர் எஸ் பாரதி திரு ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கு முழுசா திருக்குறளை தெரிய மாட்டேங்குது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிப்பதா அப்படின்னு கேட்கிறார். அடுத்த நாலாவது வரி என்ன சொல்றார்? அடுத்த நான்கு வரியில என்ன சொல்றார்? மொத்தமே ஏழு சென்டென்ஸ் சார். திருக்குறள் எல்லாமே வந்து ஏழு வாக்கியங்களுக்குள் அடங்கும். மூணு வாக்கியத்தை மட்டும் சொல்றது. இதுதான் திராவிடத்தின் திருட்டு திராவிடவாதம் சொல்றது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு உவ செய் தொழில் வேற்றுமையான அந்த முழு குறளை சொல்லி தொலைங்க ஐயா. சொன்னாதானே வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியும். கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில என்ன சொன்னாரு? நான் தான் நான்கு வர்ணத்தை உருவாக்கினேன், செய்கிற தொழிலும் கர்மாவின் அடிப்படையில் மனிதர்கள் பிரிக்கப்படுகிறார்கள் நான்காக. அவர்கள் பிறக்கும் போது சமமாக தான் பிறக்கிறார்கள் வள்ளுவர் சொன்னார். சரி, கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு? பிறக்கும் போது எல்லாருமே சமமா தான் இருக்கீங்க, உங்கள்கிட்ட வேற்றுமை எதுவும் கிடையாது. ஆனா நீங்க பர பிறந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க செய்யக்கூடிய தொழிலை வைத்து நீங்கள் பிரிக்கப்படுகிறீர்கள் சொல்றாரு. சோ வர்ணாசிரமத்தை வந்து கிருஷ்ண பரமாத்மா பேசுறாரு, வர்ணாசிரமத்தை வந்து திருவள்ளுவரும் பேசுறாரு. வர்ணாசிரமம் சனாதன தர்மத்துக்கு உட்பட்டது தானே. அப்ப அவர் சனாதனவாதியா இல்லையா thiruvalluvar? இப்ப அஹ் தொண்ணூறுகளில் பிறந்த பசங்களுக்கு இப்ப இன்னொரு சேனல்ல சித்திரை குமார்னு ஒரு பையன் வந்து நம்ம வீர திருநாவுக்கரசு அவர்களை வந்து பேட்டி எடுத்தாரு. அந்த பையன் பேட்டி எடுக்கிறப்ப கேள்வி ஆரம்பிக்கிறப்பயே சொல்றான், அஹ் நம்ம காலங்காலமா thiruvalluvar வந்து வெள்ளை உடையில தானே சார் பார்த்துக்கிட்டு வந்தோம்னு சொல்றான் அந்த பையன். அந்த பையன் அநேகமா ஒரு டூ தௌசண்ட் கிட்டா இருப்பான். அந்த பையனுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு தான் இருக்கும். அந்த பையனை நான் குறையா சொல்லல. அந்த டூ கே கிட்ஸா இருக்கக்கூடிய அந்த பையன், அந்த பையனுக்கு காலாங்காலமா thiruvalluvar வெள்ளை உடையை தான் அணிந்திருந்தார் அப்படின்னு கேட்கிறாரு அந்த பையன். அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தான்டா thiruvalluvar வெள்ளை உடைக்கு மாறினாருங்கிறது அந்த பையனுக்கு புரியல. வீரத்தின் அவர் சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல வெளிவந்த கல்கி இதழ்ல காவி உடையுடன் கூடிய thiruvalluvar அட்டை படத்தை போட்டாங்கன்னு சொல்றாரு. அது அது அந்த பையனுக்கு தெரியாது. காரணம், அவனை வந்து ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டாங்கல்ல. அரை நூற்றாண்டு காலம் திருவள்ளுவருக்கு வெள்ளை உடை அணிவித்து அவர் நெற்றியில் இருந்த விபூதியை அடைத்து அவரை ஒரு நாத்தியவாதி போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டாங்கல்ல. அதனால அந்த பையனுக்கு தெரியல, அந்த பையனுக்கு புரியல. திருவள்ளுவர்னா வெள்ளை உடனே அவன் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அதே வேலையை தான் இந்த வேலையை தான் இப்ப வள்ளலார்ட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. வள்ளலார் போட்டோவை எங்கேயாச்சும் விபூதி இல்லாம அவர் நெற்றிய பால் நெற்றியா நம்ம பார்த்ததுண்டா எந்த புகைப்படமாவது? எனக்கு அறுபது வயசு ஆக போகுது, உங்களுக்கு எப்படி ஒரு நாற்பது வயசு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கும். உங்க வயசுக்கு நீங்க வள்ளலார் புகைப்படத்தை நெற்றியில விபூதி இல்லாம பார்த்ததுண்டா? ஆனா தமிழக அரசு போன வருஷம் கொண்டாடின வள்ளலார் விழாவுல அச்சிடப்பட்ட வள்ளலாருக்கு நெற்றியில வந்து பட்டை இல்லாம போட்டோ போட்டாங்க. இப்படியே ஒரு நாலஞ்சு வருஷம் செய்ய செய்ய இதற்கு எதிர்ப்பு இல்லாம பண்ண பண்ண வள்ளலார் விபூதி பூசவே மாட்டார்னு இப்ப வரக்கூடிய சந்ததிகள் வந்து ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்கல்ல. அதே போலதான் thiruvalluvar காவி உடை காவி உடை அணுத்தில வெள்ளை உடை தான் அணிந்தார் என்பது போன்ற பொய் தோற்றத்தை கடந்த ஐம்பது ஆண்டுகளாக மக்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்து விட்டார்கள். thiruvalluvar வெள்ளை உடை போட்டிருந்தாரோ காவி உடை போட்டிருந்தாரோ உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, ஆர் எஸ் பாரதிக்கும் தெரியாது, அப்பாவுக்கும் தெரியாது, மு க ஸ்டாலினுக்கும் தெரியாது. உங்களுக்கு பிடிச்ச கலர்ல நீங்க அவருக்கு ட்ரெஸ் போட்டு பாக்குறீங்க, எங்களுக்கு பிடிச்ச கலர்ல நாங்க அவருக்கு ட்ரெஸ் போட்டு பாக்குறோம். ஒரு உங்களுக்கு என்ன வந்துச்சுன்னு கேட்கிறேன் சார். அதே போல இந்த திரு thiruvalluvar தினம்ங்கிறதையே மாட்டு பொங்கன்னைக்கு போய் மாத்தி வச்சுட்டாங்க.
ஆக்சுவலா கவர்னர் கொண்டாடுற தினம் தான் ஒரு ஒரிஜினல். அவர் பிறந்த நட்சத்திரத்தின்படி, பிறந்த மாதத்தின் அடிப்படையில், அந்த மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரத்தின் அடிப்படையில் thiruvalluvar தினம் கவர்னர் கொண்டாடிய தினம் தான் உண்மையான thiruvalluvar தினம். அதை மாத்தி thiruvalluvar தினம்னு மாட்டு பொங்கலை கொண்டு வச்சுட்டாங்க. ஏன்னா மாட்டு பொங்கலுக்கு நேரடியா திராவிடம் திராவிடவாதிகளால் வந்து வாழ்த்து சொல்ல முடியாதுல, thiruvalluvar தின வாழ்த்துக்கள் சொல்லாமல அவங்களுக்கு ஒரு வேணும் சார். ஹிந்து பண்டிகைகளை நாசமாக்கணும், ஹிந்து பழக்க வழக்கங்களை நாசமாக்கணும், ஒரு ஒப்பற்ற தலைவர்களை, ஒப்பற்ற இந்து ஆன்மீகவாதிகளை எல்லாம் அவர்களுக்கு மதமே இல்லை என்கின்ற பொய்யான தோற்றத்தை உருவாக்கணும். இதுதான் சார் திராவிட சித்தாந்தம், இதுதான் திராவிட மாடல். இந்த திராவிட மாடலுக்கு மக்கள் ஏற்கனவே பலிகாடு ஆயிருந்தாங்க. இந்த இன்டர்நெட் உலகத்துல அதுக்கெல்லாம் பலிகாடு ஆக மாட்டாங்க. இப்ப Facebookல சுத்திட்டு இருக்கு ஜி போப் என்கின்ற திராவிட விஷவிதையை இங்கே விதைத்ததில் ஒருவரான ஜி போப் எழுதிய திருக்குறள் பற்றிய நூலில் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவித்து அதனோட அட்டைப்படம் இருப்பதாக இப்ப இன்னைக்கு Facebook உள்ள அலைஞ்சிட்டு இருக்க ஒரு போட்டோ. சோ இவங்க வந்து ஆழி தேரோட்டம் சொல்லுவாங்க. திருவாரூருக்கு ஆழி தேரோட்டம். ஆழி தேரோட்டம்னா இப்ப thiruvalluvar தியாகராஜருக்கு வந்து திருவாரூர்ல தேர் இருக்குன்னா அந்த மாசம் கிடையாது. அது வேறொரு மாதத்துல நடக்க வேண்டிய விழாவை இவங்களுக்கு சௌரியமான ஒரு விழா, ஒரு டேட்டை வச்சு அந்த ஆழி தேரோட்டங்கிறதே மாத்திட்டாங்க. இதே போல வரலாறை மாத்தி அவங்களுடைய நோக்கத்தை தப்பான நோக்கத்தை புகுத்தி, நாங்க திருவாரூர்ல தேரை ஓட்டிட்டோம் பாத்தீங்களா, முப்பது வருஷம் ஓடாத தோட தேரை ஓட்டிட்டோம் பாத்தீங்களான்னு சொல்லி தவறான தேதியில தவறான மாதத்துல அந்த தேரை ஓட்டிட்டு இருக்காங்க. சோ இப்படி இந்து மதம் தொடர் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் ஒவ்வொரு விழாக்களுக்கும் ஏதோ ஒரு உள்ளார்ந்த உள்ள அர்த்தங்கள், சப்டெக்ஸ்ட் ஒண்ணு இருக்கும். அதன் அடிப்படையில தான் விழாக்கள் வடிவமைக்கப்படுது. அதெல்லாம் நாசம் பண்ணணும். நாசம் பண்ணிட்டு இந்த திராவிடவாதிகளா ஒரு புதுசா ஒரு விஷயத்தை உருவாக்கணும், அதை மக்களை நம்ப வைக்கணும். அதை எதிர்த்து யாராச்சும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்டாங்கன்னா அவங்கள வந்து கண்டமேனிக்கு திட்டணும். இதுதான் திராவிட சித்தாந்தம், இதுதான் திராவிடவாதிகளுடைய ஒரே நோக்கமாக இருக்கிறது. thiruvalluvar ஹிந்து புலவர் என்பதில் இருவேறுபட்ட கருத்து இருக்க முடியாது. அப்படி கருத்து இருப்பதாக நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் நேருக்கு நேர் என்னுடன் விவாதிக்க வந்தால் எத்தனை குறள்களில் இந்து மத தெய்வங்கள் பற்றி அவர் பாடியிருக்கிறார். அவர் வந்து அடுத்த பிறவியை பத்தி பேசுறாரு, நீத்தார் பெருமையை பத்தி பேசுறாரு, மகாலட்சுமியை பத்தி பேசுறாரு, பிரம்மனை பத்தி பேசுறாரு, எந்தெந்த குறள்ல பேசியிருக்காரு, அதனுடைய அர்த்தங்கள் என்ன, இதை எல்லாத்தையும் விவாதிக்க நான் தயாரா இருக்கேன். யாருக்காச்சும் ஆர் எஸ் பாரதி, அப்பாவு இவங்கெல்லாம் கூட என்னோட விவாதிக்க தயார்னா விவாதிக்க தயார். முதல் திருக்குறளே என்ன சார்? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் உயிர்த்தே உலகின்றார். ஆதி பகவான்னா யாரு? சிவபெருமான். சிவபெருமான் மேல பாடல் எழுதுறாரு. நம்ம ஆதி பகவான்னு சிவபெருமான தானே சொல்றோம்.
சிவபெருமானை தானே, சிவனை தானே ஆதி பகவான் முதற்றே உலகுன்னு சொல்றாரு. அங்கேயே அவர் கடவுளை கொண்டு வந்துட்டாரு. முதல் குறள்லயே நான் ஒரு ஹிந்துங்கிறத thiruvalluvar நமக்கெல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து இவனை ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. அவர் சொன்னாரா நான் உருவாக்குனது உலக பொதுமறை, நான் உலகின் பொதுவான மனிதர்னு எங்கேயாச்சும் thiruvalluvar சொல்லியிருக்காரா? நம்ம அதெல்லாம் செய்யாம இருக்கிறதுக்கு. thiruvalluvar ஹிந்து மதத்தை ஏற்றுக்கொண்டு ஹிந்து மத தத்துவங்களின் படி தனது திருக்குறளை வடிவமைத்திருக்கிறார் என்பது நூறு சதவீதம் உண்மை. கவர்னர் செய்தது மாபெரும் நல்ல விஷயம். அதற்காக கவர்னர் அவர்களை கைகூப்பி வணங்குறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.